திருவள்ளுவர் வந்து பனை மரத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு சார்.
ம் ம்
அது கல்லெல்லாம் வச்சு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து கள்ளச்சாராயம் வந்து பெருசாக போயிட்டு இருக்கு சரிங்களா?
ஆமாம்.
அப்போவே அவர் தீர்வு கொடுத்துருப்பாரு.
ம்
நீங்கள் வந்து கல் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு.
எங்கே சொல்லியிருக்காரு?
அதெல்லாம் படத்தை காட்டியிருக்கீங்களா
கள்ளுண்ணாமை அப்படின்னு ஒரு இது எழுதி, கல் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், நீங்கள் அதில் பரவாயில்ல, அதுக்காக அந்த படத்தை எடுக்கிறோம். எல்லாருக்கும் தெரியணும் கள் உண்ணாமைங்கிறத பற்றி. ஆமாம். ம்
சார், இது வந்து பல மொழிகளில், ஏன்னா இப்போ நிறைய இந்த கருத்துக்கள் இருக்குது. திருக்குறளை வந்து பல மொழிகளில் கொண்டு போய் டப் பண்ண என்ன பண்ண?
சப்டைட்டில் பண்ணுவோம், எல்லா மொழியிலையும் மோஸ்ட்லி சப்டைட்டில் பண்ணுவோம். கிட்டத்தட்ட அரபில்லாம் கூட இருந்து பண்ணியிருக்காங்க, கன்னட, தெலுங்கு, 55 மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு திருக்குறள். அதில் எல்லாத்தையும் கொண்டு போவோம் நாங்கள்.
சார், இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து 55 பேர்த்துக்கு மேலே அப்படி இப்படி அடுத்தடுத்து உயிரிழப்புகள் இருக்கு.
ஆமாம்.
எதனால அப்படின்னா கள்ளச்சாராயம் அப்படிங்கிறதுனால.
ம்
கல்லுண்ணாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை முழுசாவே வந்து திருவள்ளுவர் வந்து கல்லு குடிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறதுல டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க.
ம்
அது சம்பந்தமா இதுல ஏதாவது இருக்கா? இதுல அரசியல்வாதிங்க வந்து இந்த கள்ளக்குறிச்சியில வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சிலர் வந்து இதை தடை செய்யணும் அப்படின்னு பேசியிருக்காங்க.
ம் ம் ம்
இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, மது ஒழிப்புங்கிறது உடனே எல்லாம் ஒழிக்க முடியாது, முழுசாலாம் ஒழிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா தான் நிறுத்த முடியும், குடிக்காதன்னு யாரையும் சொல்ல முடியாது, குறைச்சிக்கங்கன்னு தான் சொல்ல முடியும்னு கமல்ஹாசன் சார் பேசியிருக்காரு.
ம் ம் இல்லை
அதை பத்தி என்ன சார் நீங்க சொல்றீங்க?
இல்லை, இனிமே தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்து மது ஒழிக்கவே முடியாது. வெளிநாட்டுக்காரன் வந்து அவனுடைய ஸ்பேர் டைமில் குடிக்கிறான். நம்மளை வந்து இதை இப்படி வச்சிருந்தாதான் அவங்க வந்து இந்த அரசியலே பண்ண முடியும். எல்லாரும் அன்றாடத்தில் சொல்லப்போனால் 50% தமிழர்கள் வந்து குடிக்கிறாங்க, இந்தியர்களே குடிக்கிறாங்க. அதான் சொல்ல, அவங்க வியாபாரம் தானே பண்ணுறாங்க. அரசியலுங்கிறது கட்சிங்கிறது முழுக்க, அது கட்சிங்கிறது ஒரு கம்பெனி. ஆக்சுவலாக ஒவ்வொரு கம்பெனி ஒரு ஆஃபீஸ், மவுண்ட் ரோட்டில் 2-3 கட்சிகள் இருக்கும், போயஸ் கார்டனில் ஒரு கட்சி இருக்கும். அவங்க ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க, நம்மளாம் அவங்களுக்காக உழைக்கிறோம். ஜிஎஸ்டி வந்து எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போடுறாங்கன்னா அரிசிக்கு எங்கேயாவது தண்ணியை வியாபாரம் பண்ணுறதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? <laughs> வேற சொல்லுங்க.
சார்? காமராஜர் படம் ஒன்று எடுத்தீங்க ஏற்கனவே. அந்த படம் ஓரளவுக்கு நாங்கள் நல்லா உங்களுக்கு வெற்றியை கொடுத்தது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ வந்து இந்த படம், இப்போ அந்த படம் வந்து அரசியல் ரீதியாக இருக்கும். இந்த படம் வந்து எந்த ரீதியாக போகும்?
இதுவும் அரசியல் தானே முழுக்க.
உள்ள அரசியல் தான்
அரசியல் அப்படின்னா அவரே பெரிய, வள்ளுவரே பெரிய அரசியல்வாதி தானே. ஆமாம்,
காலத்துல காமராஜ ஐயாவோட ஆட்சி வரணும்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமீபத்துல எல்லா ஊடகங்களுக்குமே வந்து இப்போ காமராஜர் மாதிரி உங்களால ஆட்சி கொண்டு வர முடியுதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட தான் இருக்கு. ஸோ இந்த வரக்கூடிய 2026ல தமிழ்நாட்டுல அவர் போல ஒரு ஆட்சி அமைய வாய்ப்பு இருக்கா?
அவர் வாட்சி அமையாதபடி தடுப்பாங்க எல்லாரும், எல்லாரும் தடுப்பாங்க.
யார்
காங்கிரஸே தடுக்கும்.
சார். நீங்க காமராஜர் படம் ஒன்று எடுத்தீங்க, அந்த வீடியோ உங்களுக்கு ட்ரோல நீங்க பாத்தீங்களா? நீங்க அந்த பெண் வந்து வந்து என் வீட்டுக்காரர் வந்து கள்ளச்சாராயம் அது எப்படி சார் பாத்தீங்க நீங்க?
பார்த்தேன் பார்த்தேன், ஆமாம் ஆமாம் பார்த்தேன், ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பவே அது கணிச்சிட்டீங்களா சார்?
இல்லை, அது அவர் காலத்தில் இருந்தது தானே, 69லயே.
நீங்க படம் பண்ணதுதான் கேட்குங்க சார், அந்த சீன் வச்சுருந்தான்னு கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். அது வந்து பேரை சொல்லாமா யார் ஆட்சியில் வந்துன்னு சொல்லிட்டு? அவர் ஆட்சியில் வந்தபோது ராஜாஜி அவர் வீட்டில் போய் கெஞ்சினார், கடை திறக்காதீங்க. காமராஜர் வந்து அப்போ ஆட்சியில் இல்லை. அவர் சொன்னாருன்னா நாம் கொடுத்த படிப்பு பூரா வீணாக போயிருமேன்னு சொன்னார். அவர் கணிப்பு சரியாக இருந்தது. இன்னைக்கு சொல்லப்போனால் நம்ம இவ்வளோ பாப்புலேஷன் உள்ள நாடு வந்து எக்கானமியில் ரொம்ப பின்னால் இருக்கும். ஆமாம், அவங்க ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அரசியல்வாதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா? எந்த அரசியல்வாதியாவது அவன் தொழிலோடு விலகி இருக்கானா பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கக்கன் விலகி இருப்பார், காமராஜர் குடும்பம் விலகி இருக்குமே தவிர இங்கே கடந்த 67க்கு அப்புறம் வந்தவங்க யாரும் விலக மாட்டாங்க. பையன் வருவான், பேரன் வருவான், கொள்ளு பேரன் வருவான், தொடர்ந்துக்கிட்டே இருக்கேன்னா அவங்களுக்கு இந்த தொழிலோட நீக்கு போக்கு தெளிவாக தெரியும். எந்த தொழில் நடத்தினா சரியாக இருக்கும். சாராய கடையை நம்ம திறப்போம், அதுக்கான ஆலை நம்மிடம் இருக்கும். ரெண்டு வகையான வருமானம். ஆலையிலோட வருமானம் அவங்க வீட்டுக்கு வரும், மக்கள் கொடுக்குற இது வந்து நாட்டுக்கு வரும். அதை வச்சு நாட்டை நடத்தலாம்.